Hello guys, welcome to I Know Tamil. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா drawing note அப்படின்ற ஒரு ஆப் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட் ஆப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது அண்ட் பார்க்க நல்லாவும் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம், கிளம்ஸியாக ஆட்ஸ் எதுவுமே இதில் இல்லை. ஸோ ஆப் ஓப்பன் பண்ண உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா recent app, folder, to do list, அப்புறம் உங்களோட அக்கௌண்ட் பேஜ், அது ப்ரொஃபைல் இருக்குங்க இல்லையா, அது இருக்கும். ஸோ முதல்ல நம்ம நோட் எப்படி க்ரியேட் பண்ணோம், என்னென்ன விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓவர்லே பார்த்துடலாம். ஸோ இங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு ப்ளஸ் சிம்பிள் காமிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா super note, text note, mind mapping மூணு வரும். சூப்பர் நோட் வந்து drawing டெக்ஸ்ட்டு அண்ட் கிராஃப்ஸ் எல்லாமே ஒரே இதில் ஆட் பண்ணிக்கிறது. டெக்ஸ்ட் நோட்னா வெறும் டெக்ஸ்ட் மட்டும் இருக்கும். அண்ட் மைண்ட் மேப்பிங்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி, ஓகேங்களா? ஸோ நம்ம சூப்பர் நோட் மட்டும் பார்ப்போம், மற்றது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக ஆல்ரெடி தெரிஞ்சது தான். சூப்பர் நோட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. அண்ட் இதில் ப்ரோ வெர்ஷன் இருக்குது. ப்ரோ வெர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் டேபிள்ஸ் இன்சர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டேப் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஜோட செட்டிங்ஸ், அதுக்கப்புறமா இது பென்னு, இது எரேசர், டெக்ஸ்ட், இமேஜ். நீங்கள் ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ இப்போ பென்னு இருக்குது, பெண்ணை நான் இங்கே வரைஞ்சிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ நான் வந்து நோட்லாம் க்ரியேட் பண்ணி காமிக்க போகிறதில்ல, ஆப்ஷன் என்ன இருக்குது, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ அதே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெண்ணோட வந்து ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதோட சைஸு, அதுக்கப்புறமா வந்து என்ன மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் ஷேப்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு இருக்குது, கலர் ஆட் பண்ணுறதுக்கு. இந்த எமோஜிஸ் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இங்கே ஆரஞ்சு, அப்புறம் வந்து எல்லோ கலரில் ஒரு பலூன் இருக்குது, ஹார்ட் இருக்குது, இதெல்லாமே வந்து ப்ரோ வெர்ஷன். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா எரேசர், எரேஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மீன் சிம்பிளாக ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் இல்லைனா டோட்டலாக ஒரு ஷேப் ஃபுல்லாக எரேஸ் பண்ணாலும் எரேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் டெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் ஒரு இடத்துல டேப் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வரலாம். அண்ட் இது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா டெக்ஸ்டோட ஃபாண்ட் சைஸ், அதோட ஸ்டைல், அதாவது போல்ட், இட்டாலிக்ஸ் அதுவும் மாற்றிக்கலாம். அண்ட் லிஸ்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அண்ட் வந்து அதிலே இமேஜ் ஆட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெக்ஸ்ட் சிக்ஸ்டீனில் இருக்குது. நான் டுவெண்ட்டி ஃபோர் வச்சுட்டு இதிலே டைப் பண்ணுறேன்னா உங்களுக்கு வேறு பாக்ஸ் இல்லை மொத்த டெக்ஸ்ட்டும் மாறாது. கரெக்டாக நீங்கள் எதுலேருந்து எது கொடுக்குறீங்களோ அது மாறிடும். இப்போ நான் போல்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா அடுத்து வரும், அண்ட் இட்டாலிக்ஸும் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் ஒன்ஸ் நான் எல்லாம் முடிச்சுட்டு அந்த டிக் மார்க் கொடுத்துட்டேன் அப்படின்னா இருக்கும். ஸோ இதை நீங்கள் எங்கே வேணால் ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ டெக்ஸ்ட்டோட வந்து அந்த ஷேப் இருக்கு இல்லையா, நீங்கள் கொடுத்த அந்த பர்டிகுலர் பாக்ஸ் தான், ரெக்டாங்கிள் தான். ஸோ அதோட வித்து, ஹைட் எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற அதுக்கேற்ற மாதிரி அந்த டெக்ஸ்ட் வந்து உள்ளே அட்ஜஸ்ட் ஆகிக்கும். ரெண்டாவது இமேஜஸ் அண்ட் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மைண்ட் மேப், இல்லை இந்த நோட் கூட இன்னொரு நோட் ஆட் அசோசியேட் பண்ணுமா, இல்லை வெப் லிங்க் ஆட் பண்ணுமா. கீழே இருக்க insert table and audio import and record வந்து ப்ரோ வெர்ஷன் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. அப்புறம் லேசர் டூல், ஹேண்ட் டூல் எல்லாமே இருக்குது. அண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒன்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு ஓகே கொடுத்துட்டு வெளில வந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நோட் இருக்கும். ஸோ அண்ட் ஃபோல்டர் இருக்குது, ஃபோல்டரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நியூ ஃபோல்டர். ஸோ இந்தந்த நோட்ஸ்லாம் வந்து இந்தந்த ஃபோல்டர், சப் சப்போஸ் நீங்கள் சப்ஜெக்ட் வைஸ் நோட்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து மார்னிங் ஒரு கிளாஸ், ஈவினிங் ஒரு கிளாஸ், ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது அட்டன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபோல்டர், அதுக்கு ஒரு கலர், அதுக்கு ஒரு நேம் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த நோட்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோல்டரில் சேவ் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் டு டூ லிஸ்ட்டும் இருக்குது. டு டூ லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அவங்க ஆல்ரெடி ப்ரீயாக வந்து முன்னாடியே செப்பரேஷன்ஸ் வச்சுருக்காங்க, இன்ஃபில்டர்ஸ் டு. அண்ட் இது டு do லிஸ்ட்டும் அப்படி தாங்க. இது நார்மலாக நீங்கள் ஆல்ரெடி பார்த்தது தான். டைட்டில், அப்புறம் அந்த டைட்டிலுக்கு ஏதாவது description, I mean short notes கூட இருக்குது. அந்த ஒர்க்னால் அந்த டாஸ்க்குக்கு வந்து சப்போர்ட்டிங்காக டாக்குமெண்ட்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு மெசேஜோ இருக்குன்னா அது டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணிக்கிட்டு, ப்ரியாரிட்டி லிஸ்ட்டு அது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, அதாவது முன்னாடி காமிக்கணுமா இல்லை செகண்ட் தேர்ட் அந்த மாரி. அண்ட் டைம் அண்ட் நோட்டிஃபிகேஷன் வேறு பின் பண்ணி வைக்கணுமா இல்லை அதுக்கப்புறமா அதில் ஒரு நோட் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இந்த டாஸ்க் கூட அந்த நோட்டை நீங்கள் அட்டாச் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கன்வீனியண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். இது கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இதை கொடுத்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட் ஆகிட்டு போகுது. சப்போஸ் திருப்பி அன்கம்ப்ளீட் இன்னும் இல்லை நெக்ஸ்ட் வீக் அசைன் பண்ணோம் அப்படின்னா அகைன் இந்த கம்ப்ளீட்டட்லேருந்து டிக் மார்க் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது அன்கம்ப்ளீட்டட் போயிடும், அவ்வளோதான். அண்ட் my அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே one note in total, so எத்தனை நோட் இருக்குது டோட்டலாக அப்படின்றத அங்கே காமிக்கும். And clipboard, pen case list, colour பேலட்னு நிறைய இருக்குது. அண்ட் செட்டிங்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ், தீம், அதுக்கப்புறம் ஆட்டோ சேவ் ஆகிறதுக்கு, அண்ட் இதுக்கு ப்ரைவேசி போட்டு லாக் பண்ணி வைக்கிறதுக்கு, அண்ட் ஸ்டார்ட் அப் பேஜ் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணும்போது எதில் ரீசெண்டில் இருக்குமா, ஃபோல்டரில் இருக்குமா, டு do லிஸ்ட்டில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆப் ரொம்பவே நல்லாயிருக்கு அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணியிருக்காங்க. ஆப்புமே ரொம்ப நீட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ்க்கு I Know Tamil subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.